Welcome to Indra Venkatesan's Kitchen Kumbakonam. இன்றைக்கி சண்டே அன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் எப்படி செஞ்சோங்கிறத பார்த்துடலாமா? சண்டே அன்றைக்கி கெண்டை மீன் தான் இன்றைக்கி நம்ம இன்றைக்கி சமையல் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். மீன் வறுவலுக்கு மீன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. புளி கரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுடலாம். நான் எப்போதுமே வந்து எந்த தூள் அரைச்சாலும் தனியாக அந்த அரைச்ச டப்பாவிலேருந்து தனியாக எடுத்து சின்ன சின்ன டப்பாவில் நான் இது இந்த மாதிரியான ஒரு சின்ன டப்பாவில் நான் எடுத்து வச்சுருவேன். இப்போ நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லி மல்லித்தூள் நாட்டு மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் நான் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இந்த கரண்டி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஒவ்வொரு கரண்டியுமே இந்த ஒவ்வொரு இந்த கரண்டியோட அளவு வந்து ஒன்றரை கரண்டி. இப்போ தனி மிளகாய்த்தூள் பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூளும் பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு திக்னஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. அடுத்து நான் பெரிய பழமாக பெரிய தக்காளி பழம் ரெண்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அந்த குழம்புல பார்த்தீங்கன்னா இந்த புளியோட டேஸ்ட்டை விட இந்த தக்காளியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. தக்காளி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதுதான் நல்லா குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணி குழம்பு வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சிக்கணும், ரொம்ப கெட்டியாக கரைச்சிடக்கூடாது. மல்லித்தூள் மிளகாய்த்தூள்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. என்ன காரணம்னா அந்த பெரிய பாக்ஸில் உள்ள குழம்பு தூள் வந்து வாசனை போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். குழம்பு இந்தளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அடுத்து மீன்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. தனியாக வந்து குழம்புக்கு தனியாக, இது வந்து வறுவலுக்குங்க. இந்த மீன் வறுவலுக்கு நான் எப்போதுமே கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்து வச்சுப்பேன். அதே போல் குழம்புக்கு வால் தலை இன்னும் கொஞ்சம் பீஸ்லாம் சின்ன சின்ன பீஸ்லாம் நான் எடுத்து வச்சுப்பேங்க. அடுத்து சாதம் வடிக்கிறதுக்காக நான் உல வச்சுருந்தேன். இந்த கொதிச்சு வந்துருச்சுங்க. அடுத்து நம்ம இப்போ வந்து அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் புழுங்கரிசி தான் நான் நாங்கள் எப்போதுமே சாப்பிடுவோம். அந்த ரைஸ்லாம் இப்போ நான் வடிக்கிறேன். இந்த அரிசி நல்லா நைஸாக நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும். பிரியாணி கூட இந்த ரைஸ்லேயே செஞ்சிடலாம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் புழுங்கரிசிலே பச்சரிசி தான் வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயுமே பிரியாணி செஞ்சால் சூப்பராக இருக்கும். சாதத்தை நல்லா உலையில போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. அப்பப்போ சாதத்தை பார்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட அதோட கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் மீன்ட்டாக கையில் இல்லை, சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இந்த பாத்திரத்தில் தான் இன்றைக்கி சாதம் வடிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு இதில் தான் செட் ஆகும். அது அந்த சாதம் வடிக்க அந்த குண்டை மூடுறதுக்கான மூடி தாங்க இது, அதுதான் கரெக்டாக செட்டாக இருக்கும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி நம்ம குழம்புக்கு எப்படி செய்கிறது தாளிக்கலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஓகே ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எப்போதுமே அடுப்புக்கிட்ட சாமி படமும் இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி எப்போதுமே நான் வச்சுருவேங்க. இந்த பக்கம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வடிச்சிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், கருவடகம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிருக்கேங்க. வெந்தயம், கருவடகம், கொஞ்சம் ஜீரகம் மட்டும்தாங்க நான் தாளிச்சிருக்கேன். அடுத்து நான் சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நான் உள்ளே போட்டு நம்ம தாளிச்சிடலாம். சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட கையில் இல்லை, பூண்டும் கையில் இல்லை, இருந்ததுன்னா அதையுமே நான் தாளிச்சிருந்துருப்பேன். சாதத்தை இப்போ வடிச்சாச்சுங்க. சிம்லேயே வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம்.
சாதம் எப்போதுமே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் சேர்த்து வடித்ததுனால கொஞ்சம் கீழே சிந்திட்டு கஞ்சி மட்டும் தான் சிந்துனுச்சு, சாதம் ரொம்ப சிந்தலைங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் மாதிரி கொஞ்சம் வந்துருச்சு. அடுத்து நம்ம தக்காளி ஒரு பழத்தை எடுத்து சின்னதாக கட் பண்ணி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டாங்க. தக்காளியுமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு, அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாங்க. மார்க்கெட் போகாததுனால நான் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் வாங்க முடியல. இருந்த கொஞ்சம் பூண்டை மட்டும் நான் அந்த மீன் மசாலாவுக்கு சேர்த்துட்டேன். இதில் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்ப நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கணும், பச்சை வாடை போக நல்லா கொதிக்கட்டும். குழம்புக்கு தேவையான உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கல் உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்து மீன் வறுக்கிறதுக்கு இன்னொரு கடாய் போட்டு அதில் ஓகே ஆயில் தாங்க நான் போட்டிருக்கேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அதனால் ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் மீன் நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். மீன் குழம்புக்கு தேவையான மாங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல மாங்காய் தான் அது. இந்த சீசனில் என்னமோ தீபாவளி டயத்தில் ஒரு தடவை மார்க்கெட் போகும்போது கிடச்சிது, வாங்கிட்டு வந்தாச்சு. காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு மீனாக வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாங்க. கொஞ்சம் மீனை எல்லாமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். ரொம்ப வச்சோம்னா கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மீனை வறுத்துக்கலாம். இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நம் நான் வந்து ஃப்ளேவருக்காக ஒரு நாலு பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துருக்கேன். அடுத்து ஒவ்வொரு மீனாக நம்ம இப்போ ஃப்ரை ஆன மீனை எல்லாமே நம்ம திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு ஃபுல்லாகவே ஃப்ரை ஆகிட்டுங்க. இதே மாதிரி நம்ம இந்த மீனெல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு அடுத்த ஒரு ஈடும் நான் போட்டுருவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மீனை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிவிடுவேன். நைட்டு நாங்கள் வந்து சாதம் சூடாக வச்சு நாங்கள் வறுத்துருவோம். இப்போ சமையல் பண்ணிக்கிட்டே நான் ஃபுல்லாகவே பாத்திரம் விளக்கிட்டேன். இந்த சாதம் வடித்த இடத்துல எல்லாம் அந்த கஞ்செல்லாம் வடிஞ்சு கிடந்தது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேங்க. மீன் வந்து ஒரு ஈடு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஈடும் போட்டாச்சுங்க. ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ மாங்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது கரெக்டான டைமாக இருக்கும். நல்லா குழம்பு வாசனையாக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நான் எப்போதுமே சமையல் பண்ணிக்கிட்டே பக்கத்தில் வந்து பாத்திரம் ஃபுல்லாகவே விளக்கி வச்சுருவேங்க. மாங்காயை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்தாச்சு. மாங்காய் வந்து கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் வெந்தாலே போதும். நீல மா நீல மாங்காங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக வேகும். அடுத்து மாங்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம மீனையுமே உள்ளே சேர்த்துடலாங்க. மீனுமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்தாலே போதும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மீன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை எப்போதுமே இந்த தேங்காய் ஜீரகம் சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம அரைச்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் தான் இந்த மீன் குழம்பே வைக்கணும். என்கிட்ட கையில் இல்லாதனால தான் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த மீன் குழம்புல சேர்த்துருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள், நாட்டு மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் என்கிட்ட எப்போதுமே கிடைக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வறுத்த அந்த கொஞ்சம் அந்த வறுத்த மீனோட அந்த வறுவலை தூக்கி நான் எப்போதுமே குழம்புல போடுறது பழக்கம். குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அடுத்து சாதம் வந்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சுங்க. எல்லா பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சாச்சு. சாதம் நல்லா வெற வெறையாக நல்லா இருக்குது பாருங்கள். கரெக்டாக இருக்குது. ரொம்ப வெற வெறையாக இல்லை, சூப்பராக இருக்குங்க. சுட சுட இருக்குது. அடுத்தது சாப்பிட்றலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சண்டே இப்படி தான் போச்சு.
இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதேமாரி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.